இந்த முடிவை தான் நான் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்தேன். இந்தியா வந்து உலகக்கோப்பை ஜெயிச்சதில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆசிய அணி வந்து உலகக்கோப்பை ஜெயிச்ச ஜெயிச்சது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாகிஸ்தான் ஜெயிக்கல அப்படின்னாலுமே இந்தியா ஜெயிச்சது ஒரு ஆறுதலான விஷயமா வந்து இருக்குது. பாகிஸ்தான் கிரிக்கெட்டை தாண்டி இந்தியன் கிரிக்கெட்டை நான் தொடர்ந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பேன். அதில் Gambhir உள்ளே வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையிலே இந்திய கிரிக்கெட்டுக்கு இது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி Akhtar பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. கௌதம் Gambhir ஐ வந்து புதிய கோச்சாக வந்து நியமிச்சிருக்காங்க. Gambhir வந்து லக்னோவில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து பெருசாக அவரை பற்றி யாரும் யோசிக்கல. பட் திரும்ப கேகேஆர் அன்னைக்கு மென்டராக அவர் வந்து உள்ளே வந்த பிறகு நரேனை ஓப்பனிங் ஆட வச்சு நரேனெல்லாம் வந்து ஒரு பேட்டராக மாற்றி விட்டு நரேனோட அதிரடியான ஆட்டத்தினால தான் பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி வந்து கப்பு வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ வந்து கேகேஆர் அணிக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்ததில் Gambhirோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஆல்ரெடியே அவர் கேகேஆர் அணிக்கு கேப்டனாக இருந்து ரெண்டு முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ மென்டராக உள்ளே வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு. இதனால் பிசிசிஐயோட பார்வை வந்து Gambhir மேலே விழ இப்போ வந்து புதிய கோச்சாக Gambhir வந்து நியமிச்சிருக்காங்க. Gambhir வந்து கொஞ்சம் அக்ரஸிவான ஒரு ஆள், கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார் ஃபார்வேர்டாக பேசக்கூடிய ஒரு ஆள். அப்போ உள்ளே வந்த உடனே Gambhir வந்து என்ன சொன்னார்னா, இனிமேல் வந்து சீனியர் அப்படின்னா தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பு, அதனால் வந்து சீனியர்லாம் பார்க்க மாட்டேன், பாரபட்சம் இல்லாமல் நான் வந்து தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி Gambhir வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து இதற்கு வந்து ஆதரவு தெரிவித்து Akhtar வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய கிரிக்கெட்டாக இருக்கட்டும் பாகிஸ்தான் கிரிக்கெட்டாக இருக்கட்டும் தொடர்ந்து நம்மக்கிட்ட நல்ல பிளேயர்ஸ் வந்து நிறைய பேர் வந்துருக்காங்க. பட் சீனியர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள தூக்க முடியாமல் வேற ஒரு யங்ஸ்டரை வந்து ஆட வைக்க முடியாமல் நிறைய பேர் வந்து இன்னும் பெஞ்சிலே உட்காந்துருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் Gambhir எடுத்த முடிவு வந்து நல்லது தான். யங்ஸ்டர் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு ஒரு ஃபார்மேட்டுக்கு ஒரு ஒரு டீமை வந்து உருவாக்கணும். அப்போ தான் நிறைய பேர் வந்து ஆடுவாங்க, cricket வந்து இன்னும் ஒரு பெரிய உயரத்துக்கு வந்து போகும். அதனால் Gambhirுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Gambhir எடுத்த முடிவை வந்து நான் வந்து மதிக்கிறேன். அவர் வந்து சீனியர்ஸை வந்து தூக்கணும், நல்லா ஆடுற பிளேயர்ஸ்க்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு Akhtarும் வந்து பேசியிருக்காரு. நன்றி.